ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் எழுபத்தி ஒன்று. சார்வரி ஆண்டின் நவராத்திரி பண்டிகை. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். ஒவ்வொரு வீட்டிலும் ஏழை எளியவராயினும் சரி, கோட்டீஸ்வரரானாலும் சரி, நவராத்திரியில் கொலு பொம்மை வைத்து கண்டிப்பாக வழிபட வேண்டும். ஐம்பது நூறு பொம்மைகள் இருந்தால்தான் அது நவராத்திரி கொலு என்பது இல்லை. நான்கைந்து பிள்ளையார், முருகர் போன்ற தெய்வமூர்த்தி பொம்மைகளை வைத்து அவரவர் வசதிக்கேற்ப மண் குடிசையாயினும் சரி, மர நாற்காலியிலோ அல்லது காகித அட்டைகளை அடுக்கி வைத்தோ மிக எளிய முறையில் இந்த அரிய பூஜையை மேற்கொள்ள வேண்டும். இதுவே உங்கள் இல்லத்திற்கு நவராத்திரி பூஜையின் பலனை அவரவருடைய பக்திக்கு ஏற்ப நிறைவாக்கி தரும். வசதியுள்ளோர் நவராத்திரியின் போது ஏழைகட்கு தெய்வீக பொம்மைகளை தானமாக வாங்கித் தருவதால் அளப்பரிய புண்ணிய சக்தியை பெறலாம். நவராத்திரி தெய்வீக பொம்மைகளிலிருந்து நிறவுகின்ற இறை ஒளி கதிர்களின் பலாபலன்களாக கொண்டு நாம் எத்தனையோ தீய கர்மங்களுக்கு இறை அருளால் எளிதில் நிவர்த்தி பெறலாம். அன்னதானம், வஸ்திரதானம் போல ஏழைகட்கு தெய்வீக பொம்மை தானமளித்தலும் உத்தமமான தானமாக அமைகிறது என சித்புருஷர்கள் அருள்கின்றார்கள். நம்மை என்றும் எப்பொழுதும் காத்து வரும் உலக அன்னையாம் அகிலாண்டேஸ்வரியே திருக்கைலையிலும் ஸ்ரீமன் நாராயணன் உரைகின்ற ஸ்ரீ வைகுண்டத்திலும் பூஜை செய்கின்ற அம்பிகையே ஒவ்வொரு இல்லத்திற்கும் வந்து எங்கெல்லாம் நவராத்திரி பூஜை சிறப்பாக நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் தாமும் பங்கேற்று அருட்சுடர் ஏற்ற பெரிதும் விரும்புகிறாள். இதனை நாம் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டுமெனில் ஒவ்வொருவர் இல்லத்திலும் அவரவர் வசதிக்கேற்ப சிறிய அளவிலான நவராத்திரி கொலுவேனும் அமைக்கப்பட்டு நவராத்திரி பூஜையும் சிறப்பாக நடைபெற வேண்டும். நடப்பு சார்வரி தமிழ் ஆண்டில் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்று மாலையே நவராத்திரி கொலுவிற்கான ஏற்பாடுகளான கொலுப்படி அமைத்தல், பொம்மைகளை அடுக்கி வைத்தல் போன்ற கொலுவிற்கு உண்டான அடிப்படை காரியங்களை நிறைவேற்ற வேண்டும். இதில் முக்கியமான விதிகளாக கொலுப்படிகள் ஒற்றைப்படையாக இருக்க வேண்டும். ஏனெனில் நவராத்திரிக்கு உரித்தான மந்திரங்கள் யாவும் முக்கோண பீஜாட்சரங்களாக அமைவதால் ஆன்மீக பரிமாண கோணங்கள் சிறப்பாக அமைவதற்கு ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற முறையின் எண்ணிக்கையில் ஒற்றை பட்டியலில் கொலுப்படி அமைத்தலே சிறப்பானதாகும். வசதி இல்லாதோர் தம் வசதிக்கேற்ப அட்டை பெட்டிகள், மரப்பெட்டிகள் மூலமாக படி அமைத்து தூய்மையாக துணி கொண்டு மூடி கொலுப்படிகளாக அலங்கரிக்கலாம். நவராத்திரி கொலுவில் வைக்கப்பட வேண்டிய பொம்மைகள், தெய்வமூர்த்திகள், இயற்கை காட்சிகள், தாவரங்கள், மகான்கள், ஜீவன் முக்தர்கள், யோகியர், சித்புருஷர்கள், கோயில் குளத்தீர்த்த வடிவங்கள், இல்லத்தில் இருக்கின்ற குடும்பத்திற்கு உபயோகப்படும் தெய்வாம்சமிக்க பொருட்கள் என்றவாறு நம்முடைய வாழ்வுடன் ஒட்டியதாக இருத்தல் சிறப்பாகும். ஏனோ தானோ என கண்டபடியான வகையில் ஏதேனும் பொம்மைகளை வைத்தல் கூடாது. ஒரு முறை வைக்கப்பட்ட பொம்மையை எக்காரணம் கொண்டும் ஒன்பது நாட்களுக்கும் அசைத்தலோ நகற்றுதலோ கூடாது. ஏனெனில் எவ்வாறு மூலமூர்த்தியானவர் ஆலயத்தில் கோடான கோடி யுகங்கள் சுயம்பாக தானே தோன்றி அமர்ந்து அருள்பாலிக்கின்றாரோ அதே போல இந்த நவராத்திரியின் ஒன்பது தினங்களிலும் நவஜோதி தெய்வ சக்தியானது பொம்மைகள் மூலமாக நம் இல்லத்தில் கூடியிருப்பதால் கொலுப்படி ஆலயம் போல நவராத்திரி கொலுவை பேணி பாதுகாக்க வேண்டும். நடப்பு சார்வரி தமிழ் ஆண்டுக்கான நவராத்திரி தலமாக சித்தர்கள் அருளியுள்ள ஸ்ரீ வேதபுரீஸ்வரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் அருளும் சாட்டியக்குடி திருத்தலம் திருவாரூர் நாகப்பட்டினம் சாலையில் கீழ்வேளூர் தேவூர் சாட்டியக்குடி வழித்தடத்தில் உள்ளது. பல்லாண்டுகளுக்கு முன்பு வரை வழக்கத்தில் இருந்த ஊஞ்சல் சேவை மீண்டும் இத்தலத்தில் புனரமைக்கப்பட்டு நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்பட இருப்பதால் இறையடியார்கள் நவராத்திரி பூஜையை இத்தலத்தில் கடைபிடித்து பங்கேற்று பலருக்கும் எடுத்துரைத்து கிருஷ்ணரும் ராதாவும் வாழ்ந்த விரஜ பூமி வாசி புனிதர்களான கோப கோபியரின் பரிசுத்தமான பக்தியை மும்மூர்த்திகளின் பிரசாதமாக பெற்றிடுங்கள். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் நவராத்திரியை சமுதாய பண்டிகையாக அனைவரும் கொண்டாட வேண்டிய அவசியத்தையும் வழிமுறைகளையும் பல்லாண்டுகளாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம், அக்டோபர் மாத இதழ்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.